எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ வந்து ஒரு நண்பர் அனுப்புனாருங்க. அயோத்தி வந்து எப்படி அந்த கோவிலெல்லாம் இருக்குது, அமைப்பு இருக்குன்னு எல்லாம் வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்காரு. நானும் வந்து இங்கெல்லாம் போகணும், நம்ம எல்லோரும் போய் பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் அந்த வாய்ப்பு எப்போ கிடைக்கும்னு தெரியல. கிடைச்ச வரைக்கும் பரவாயில்லன்ட்டு இப்போ அமைதியாக நானும் அந்த வீடியோவை பார்த்து ரசித்து நீங்களும் பார்ப்பீங்கன்னு நம்பி இந்த வீடியோலாம் நான் போடுறேன். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். நல்லா அழகான இடம், நல்லா இருக்குது. விதவிதமாக அழகாக உள்ள லைட்டிங்கு, அந்த சிற்பங்கள், பூ அலங்காரம் எவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் பாருங்கள். நம்ம நேரில் போகும்போது எல்லோரும் போய் பார்ப்போம், ரசிங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பார்க்க வேண்டியவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அங்கே போக முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எல்லோரும் கொஞ்சம் பார்க்கட்டும், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் சந்தோஷமாக பாருங்கள். எல்லாமே பார்த்து மகிழ்ந்து எல்லோரும் சிறப்பாக வழிபடுங்க. நாளைக்கு கும்பாபிஷேகம். ராமர் 14 வருஷம் கழித்து வனவாசம் முடிஞ்சு உள்ளே வராரு, அவரோட இடத்துக்கு வராரு. எல்லாரும் வணங்குங்க, அவரை வரவேற்றுங்க.